Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப பார்க்க போற வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல இந்த மாத பலன்ல இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல உங்களுடைய மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப வீட்டுல இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன வீட்டுல இருக்காரு. சூரியன், புதன், கேது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியோட வீட்டுல இருக்கு. சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று துலாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெறாரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு மாத பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இதெல்லாம் வச்சு நம்ம வருஷத்துல என்ன பலன்னு நம்ம எடுக்கிறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் நம்ம வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த மா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் இந்த வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத பலன். அதாவது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மகாலய அமாவாசை மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை வருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி, இந்த மாசத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது இந்த மாசத்துல தான் வருது. அக்டோபர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அது இல்லாம விஜயதசமி அதுல வருது மெயினா. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா முப்பத்தி ஓராம் தேதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை வரும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதியே வந்துருது. இந்த மகாலய அமாவாசைனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பின்னாடி நான் சொல்றேன்.
மூணாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பம் ஆரம்பிச்சிருது. அது இல்லாம வந்து பதினோராம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதையும் தாண்டி தசமி, விஜயதசமி வந்து பன்னெண்டாம் தேதி வருது. முப்பத்தி ஓராம் தேதி தீபாவளி. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒரு மாதத்துல என்னென்ன பலன் வருது அப்படிங்கிறத, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இதுலயும் சிறப்பான முகூர்த்தங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வருது. இதுல முகூர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு சில இதுல வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால வாஸ்து அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். அது என்னங்கிறத விரிவா நான் சொல்றேன். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம், புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் தேதி, இது அக்டோபர் மாத பலன். இதை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை உண்டு. சிம்ம ராசி அப்படின்னா தனக்கென ஒரு கௌரவம் கொண்டு வாழக்கூடிய ஒரு நபர்கள், சுயமரியாதைன்னு ஒண்ணு எதிர்பார்த்து அதன் மூலியமா வாழக்கூடிய ஒரு நபர்கள். சிம்ம ராசிக்கு பொறுத்த அளவுக்கு அதனுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவான். அதனுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்க முகம், காட்டுக்கே ராஜா. அந்த வாழ்க்கை என்பதுமே ஒரு ராஜ வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். சிம்ம ராசிக்கு வந்து இந்த அக்டோபர் மாத பலனானது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடைய ராசிநாதன் அவர் இரண்டாம் இடத்துல போய் புதனோட சேர்ந்து ஆட்சி பலம் பெற்று கேதுவோட புடியில இருக்கார். உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு மூணுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இருக்காரு. உங்களுடைய சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. ஆனா குரு பகவான் உங்களுடைய ராசிக்காக பத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. பத்துல குரு இருந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யதார்த்தமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள். அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, பத்து அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே சுப கிரகம், ஒரு நன்மையை தரக்கூடிய கிரகம், இரக்க சிந்தனை, அதாவது பாவம் பார்க்கக்கூடிய ஒரு கிரகம். இப்படிப்பட்ட கிரகம் அங்க இருந்துச்சு அப்படின்னா அந்த பதவியோட பறி போயிரும்னு சொல்றாங்க. ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னா அந்த தொழில்ல வந்து ஒரு பத்து ரூபா கடன் கேட்கிறாரு ஒருத்தர் அப்படின்னா ஒரு டக்குன்னு கொடுத்துருவாரு, இறக்க சிந்தனை வந்துடும். அப்ப அந்த தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் கெட்டு போயிடும். பத்துல ஒரு பாவி கிரகம் இருக்கு அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. அந்த பாவி கிரகம் அப்படிங்கிறது அவர் காசு இல்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி இவர் கேட்டு வாங்கிடுவார்.
அதுதான். அப்ப எந்த கிரகத்தோட சேருதோ அதோட பலமும் பெறும். குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்குத்தான் பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருடைய பார்வை என்பது அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. குருவாகப்பட்டவர் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம் இதெல்லாம் பார்க்கிறாரு. அப்போ இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு விரிசல்கள், ரெண்டுல கேது இருந்த அந்த ஒரு தடை தாமதம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சுமூகமா மாற வாய்ப்பு உண்டு. தோஷமான ஒரு இடத்தை கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது அந்த தோஷம் கூட நல்லதா மாறுறதுக்கான ஒரு வழி வாய்ப்பு உண்டு. அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷ கணக்குல பயணம் செய்யும். இந்த வருஷ கணக்குல பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குமோ, நல்லது கெட்டது எதுவா இருந்தாலுமே அப்படித்தான், என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்கள். நம்ம மாத பலன் தான் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாத பலன்ல அக்டோபர் மாத பலன். இதுல வந்து மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள், சந்திரன், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல என்ன பலனை கொடுக்கும், இதுதான் மாத பலன். இது வரைக்கும் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே நம்ம சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது பொதுவான பலன் தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் பிறக்கும் போது எழுதுறது தான் ஜனன ஜாதகம். அந்த ஜனன ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க எப்படி இருக்கோ அதனுடைய அமைப்பு தான் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நடக்கும். ஒரு கிரகம் வந்து நல்ல நிலையில இருக்கு, நல்ல நிலையில இருந்து நம்மளுடைய சுபமான இடங்கள்லாம் பார்க்குது, சுபஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா லக்னமோ லக்னாதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒண்ணும் பண்ணாத அடிச்சு தூள் தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்பாப்புல. இல்லை அப்படின்னாக்க இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்தாத சூழ்நிலையில கொண்டு போய் விடும். இத்தனை கிரகங்கள் பார்த்தாலும் இப்ப சுக்கிரன் பார்க்க சுக்கிரன் இருக்கு, நல்ல நிலையில இருக்கு, குரு இருக்கு, அதுவும் நல்ல நிலையில இருக்கு. ஒவ்வொரு கிரகமும் சுப சாதகம் பூரண ஜாதகமா இருந்தால் அவருடைய ஆரம்ப காலத்தில் ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார். லக்னம் சரியில்லை, லக்னாதிபதி சரியில்லை, ராசிநாதன் சரியில்லை, குரு வக்ரம், சனி வக்ரம், சுக்கிரன்லாம் வக்ரம், இப்படி ஒரு நிலைமை ஏற்படுது அப்படின்னா அவருடைய ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். இது ரெண்டுக்கும் உள்ள பலன். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் பூதங்களை வச்சுதான் இந்த பிரபஞ்சமே இயங்குது. இந்த பிரபஞ்சத்துல இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு முழுமையா கிடைக்கிறது, கிடைக்காதது. கிடைக்காத சூழ்நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப சனி பகவான் வக்கரத்துல இருக்காரு. இதே குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்ரமாகிறாரு. அந்த வக்ரமாகக்கூடிய காலம் எப்படி இருக்கும்? வக்ரம்னா அதாவது சூரியன், சூரியனை மையமா வச்சு எல்லா கோள்களுமே இயங்குது, அது தெரிஞ்ச விஷயம். முதல்ல புதன், சுக்கிரன், பூமி, அதுக்கடுத்து ஒவ்வொன்றா வந்துகிட்டு இருக்கு. கடைசியா பண்ணக்கூடியது குரு, ஆஹ் சனி எல்லாமே. இந்த சனி பகவான் இந்த ராசிகளை இந்த சூரியனை சுத்தி வர்றதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் எடுத்துக்கிறாரு. அதே குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பனிரெண்டு வருடங்கள் எடுத்துக்கிறாரு. இந்த பனிரெண்டு வருடங்கள் எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்கள் பூமி வந்து வேகமா சுத்தும் பொழுது, சுழற்சி செய்யும் பொழுது இந்த மற்ற கிரகங்கள்லாம் பின்னோக்கி வருது. அதாவது மெதுவா அதை நகர்ந்துகிட்டு இருக்கு, இது கொஞ்சம் வேகமா போகுது. அப்ப இந்த பூமி, இந்த குருவோ வியாழன் கோளோ சனியோ இந்த கதிர்வீச்சுக்கள் இந்த பூமியின் மேல விழாது. அப்படி விழாம இருக்கக்கூடிய நேரத்துலதான் முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகருது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் வக்ரகதி காலம். அப்ப இந்த வக்ரகதி காலத்துல ஒரு சிலருக்கு பிளஸ் பாயிண்டா இருக்கும், ஒரு சிலருக்கு மைனஸ் பாயிண்டா இருக்கும். உங்களுக்கு இந்த சிம்மராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில வந்து நிதானமான செயல்பாடுகள் ஈடுபடுறது ரொம்ப நல்லது. கண்ட சனி ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. கண்ட சனி இருந்தாலும் சனி பகவான் ஏழுல வக்ரமாய் இருக்காரு. அவரு சனி பகவான் பலம் இழந்து நிக்கிறாரு இன்னைக்கு. அப்படி அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அது வந்து ஒரு வகையில நன்மையத்தையும் செய்யும். கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சூரியன் புதன் எல்லாம் ரெண்டுல இருக்கிறதுனால தனஸ்தானம் வாக்குஸ்தானம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இருந்தாலும் வரவு செலவு பண்றதா இருக்கட்டும், வெளியில கொடுத்து வாங்குறதா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள்ல போற வேலையா இருக்கட்டும், எல்லாமே இந்த க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கவனம் கண்டிப்பாக தேவை. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திர ரீதியா நம்ம பார்க்கணும் அப்படின்னா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். மகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். அஸ்வினி, மகம், மூலம் மூணுமே இந்த வந்து கேதுவுடைய நட்சத்திரங்களால கேதுவுடைய அதிதேவதை வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாயகர். இந்த விநாயகருடைய அனுக்கிரகம் கிடைக்கணும் அப்படின்னா சதுர்த்தி திதி, சங்கடகர சதுர்த்தி, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கலந்துக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நன்மையை செய்யும். சிம்மராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது, பொதுவானது. அதுலேயும் இந்த மக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து வந்து பூர நட்சத்திரம். பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பார்வைக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தத்துல ஒரு பலன் உண்டு. குருவாகப்பட்டவர் உங்களை இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்க்கிறாரு. நாலு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இந்த மாதிரி எல்லாம் ஒரு உடல்ல மாற்றங்கள் ஏற்படும். அப்படி தாயினுடைய உடல்ல மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா உடம்பு சரியில்லாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஏன்னா பார்வை என்பது அவ்வளவு சிறப்பான விஷயம். வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கலாம், புது வண்டி எடுக்கலாம், வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கைகூடும். அது இல்லாம மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கைகூட வாய்ப்புகள் உண்டு. அப்பாவினுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், சகல விதமான நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. ஆறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி, எதிரி, கடன், இந்த மாதிரி குறிக்கக்கூடிய இடம். ஒரு கடன் வாங்கி இந்த பத்து அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், தொழிலா இருக்கட்டும், வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு விடிவான காலம் தான் இது. ஏன்னா குருவினுடைய பார்வை என்பது குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப இந்த பூர நட்சத்திரத்துக்கும் மக நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் மூணுக்குமே அது நல்லா தான் இருக்கும். இந்த பூர நட்சத்திரத்துக்கு வந்து ராசிநாதன் சுக் நட்சத்திர அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால நூறு பர்சன்ட் வலிமையில அவர் இருக்காரு. இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பாகவே இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து உத்திர நட்சத்திரம். உத்திரம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னாம் பாதம் மட்டும் அதுல ஒண்ணு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். அப்ப உங்களுக்கு கண்டிப்பா இந்த சூரியனுடைய சாரம் அப்படிங்கிறனால சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய விஷயம் என்ன அப்படின்னா சிம்ம ராசி, சிம்ம ராசியில வந்து உத்திர நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொந்த நட்சத்திரம். அவருடைய இதுலயே வந்து நூறு பர்சன்ட் பலம் பெறும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு நல்ல மகம், பூரம், உத்திரம் மூணுக்குமே வந்து வாய்ப்புகள் நல்லதா இருக்கு. ஆனா ஒரு சில இந்த வக்ரம் பெற்று பார்க்கக்கூடிய சனி பகவான் பத்துல வந்து குரு வக்ரமாக போறாரு. அது எல்லாமே கொஞ்சம் நிதானமான செயல்களில் ஈடுபடணும். நன்றி, வணக்கம்.